நமக்கு தோட்ட வேலை இருக்குது. அதனால் நம்ம முதல்ல சமையலை முடிச்சிடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி தோட்ட வேலை இருக்கிற அன்னைக்கு ரொம்ப ஈஸியாக என்ன குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் குக் பண்ணுவேன். அப்படி தான் இன்றைக்கி நூடுல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வாங்கி வச்சுட்டேன். இல்லை கஸ்டு கறின்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்ட்டு கிடச்சிச்சு, அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சிக்கன் ப்ரெஸ்ட்டு, நம்ம நார்மல் மெத்தட் தான் இது, ஒன்றும் நான் ஸ்பெஷலாலாம் பண்ணலை. வாக் யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு நல்லா நான் சீசன் பண்ணிக்கிட்டேன். இந்த மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் சூப்பராக இருக்கும், அதனால் எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ப்ரெஸ்ட்டை லைட்டாக முன்னாடியே குக் பண்ணி எடுத்துட்டோம்னா இன்னும் நமக்கு வேலை ஈஸியாகிடும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பக்கமும் அடுப்பை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பேஸ்ட்டு கிடச்சிச்சு. இதில் வந்து எல்லா சாஸும் இருக்கிறதுனால நம்ம ஜஸ்ட்டு ஒவ்வொன்றா போடணும்னு இல்லாமல் எல்லா சாஸும் மிக்ஸ்டாக இருக்கிறதுனால அப்படியே போட்டுடலாம். அப்புறம் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் போடல, just chilli flakes, sorry green chilli மட்டும் போட்டேன் ஃப்ளேவருக்கு. அதுக்கப்புறம் இதுவே கோகோனட் மில்க் இருக்குமா, அதனால் அந்த டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது, இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன் நான். அப்புறம் என்ன, நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டா நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப குயிக்காக, ஈஸியாக, ஹெல்த்தியாக. ஏன்னா நம்ம கடையில் போய் வாங்கினாலும் இதே மாதிரி தான் பண்ணி கொடுக்க போகிறாங்க, அது காசு தான் வீணாக செலவாகும். அதுக்கு நம்ம வீட்டிலையே பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப குயிக்காக நான் பண்ணி முடிச்சிட்டேன் நான். அதே மாதிரி நம்ம தோட்டம், அடுத்தது தோட்டம் தான் நம்ம போக போகிறோம். நம்ம தோட்டம் அழகாக இருக்கணும்னா அதுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு தோட்டத்தை ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி பிளான்ட்ஸ் வைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு கார்டன் கிடைக்கும். நான் வாங்க, நான் தோட்டத்தை காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஃபுட்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது நம்ம தோட்டத்தையும் ரெடி பண்ண போகிறோம். இப்போ எப்படி இருக்குது நம்ம தோட்டம் பார்த்தீங்களா? இது வந்து இப்போ நான் எடுத்த வீடியோ இது. ஆக்சுவலாக இதை நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். அதில் எப்படி ஃபஸ்ட்டு வீடெல்லாம் நான் ரிமூவ் பண்ணேன் அப்படின்னு போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். ஆனால் நம்ம ஒரு பிளான்ட்டை வச்சுட்டு உரம் கொடுத்து எல்லாம் பண்ணுறதை விட நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உரத்தெல்லாம் போட்டுட்டு அப்புறம் நான் பிளான்ட் நடும்போது எனக்கு நிறைய பூ காய் எல்லாமே வரும். இந்த வருஷம் நான் பெரிய அளவில் காய்கறி போடலை. இங்கே பார்த்தீங்களா, நான் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது நான் என்ன போடுறேன்னா உரம் போடுறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் அப்படின்னு உங்ககிட்ட பேசிக்கிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்னென்னா செக்ஸ் எஜுகேஷன். இப்போ இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு கல்வி தான். எங்கள் ஸ்கூலில், அதாவது நான் வேலை பார்க்குற பள்ளியில் எப்பயிலேருந்து ஒரு செக்ஸ் எஜுகேஷன் குழந்தைங்களுக்கு ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரம் ரிசப்ஷன்லேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. ரிசப்ஷனுங்கிறது நம்ம ஒரு யூகேஜ் மாதிரி அப்போவே ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு லெவலில் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அது நம்ம வந்து நான் அங்கே இருக்கும் பொழுது நான் ட்ரெயின் கிடையாது, அந்த எஜுகேஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் ட்ரெயின் கிடையாது. ஆனால் அவங்க டீச்சர்ஸ்லாம் எடுக்கும் பொழுது எனக்கு என்ன பேசுகிறாங்க, எப்படி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே ரொம்ப அப்சர்வ் பண்ணுவேன். ஏன்னா இது நமக்கும் யூஸ் ஆகும், நம்மளும் குழந்தைங்கள வச்சுருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே அதை அப்சர்வ் பண்ணுவேன். அஸ் அ பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம we have to know everything நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு பருவத்துலேயும் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த டே டு டே லைஃப்பில் வரக்கூடிய ப்ராப்ளங்களையுமே இந்த செக்ஸ் எஜுகேஷன் மூலியமாக சொல்லி கொடுப்பாங்க. உடலில் மாற்றம் ஏற்படுறதுலேருந்து அது ஒவ்வொரு இயருக்குமே அட்வான்ஸ்டாக இருக்கும். இப்போ நான் ப்ரைமரி லெவலில் இருக்கும் பொழுது ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு நான் ரிசப்ஷனை பற்றி நான் சொல்லணுன்னா, அவங்க வந்து அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அதை பற்றி சொல்லி கொடுப்பாங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணும்போது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சாங் இருக்கும், அந்த சாங் மூலியமாகவே அந்த கிட்ஸுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அம்மா அப்பா நம்மக்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னோட காலத்துலலாம் சுத்தமாக எங்கள் அம்மா இதெல்லாம் பற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் திட்ட மட்டும் செய்வாங்க. ஆனால் அதை ஒரு வேளை அவங்களுக்கு தெரியல போல இருக்கு எப்படி சொல்லி கொடுக்கணும்னு. ஆனால் நம்ம இப்போ இந்த சுச்சுவேஷனில் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்லேயே எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம குழந்தைங்க கிட்ட அப்சர்வ் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது இந்த செக்ஸ் எஜுகேஷன் மூலியமாக அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதாவது இந்த விஷயத்துல எல்லாம் ஆபத்து இருக்குமான்னு நினைக்க முடியாத விஷயத்துல எல்லாம் கூட அவ்வளோ ஆபத்து இருக்கு. அதுலேருந்து நம்ம குழந்தைங்கள காப்பாற்றணும்னா இந்த கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு நம்ம ஊரை பற்றி தெரியல, இந்த மாதிரி செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே ஒவ்வொரு வருஷத்துலேயுமே எங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிடுவாங்க, ஒரு பேரண்ட்ஸுக்கு லெட்டர் அனுப்பிடுவாங்க. அனுப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த நாளில் இன்றைக்கி நாங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். அப்போ வந்து சில பேர், நிறைய பேர், மெஜாரிட்டியாக பார்த்திங்கன்னா நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு சில விஷயம் சொல்லிக் கொடுக்குறத விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு வாட்டி ஒரு குரூப்பே ஃபார்ம் பண்ணி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, நமக்கு விருப்பம் இல்லை, நம்ம எல்லாம் சேர்ந்து டீச்சர்கிட்ட பேசுவோம், என் குழந்தைங்கள இல்லைன்னா அன்றைக்கி ஸ்கூல்லேருந்து எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குது. ஆனால் என்னோட opinion, each and every child வந்து கண்டிப்பாக இந்த கல்வியை பெறணும். அதாவது இதில் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் அவங்க சொல்லி கொடுக்கறதில்ல, பாதுகாப்பு, உடலை பராமரிக்கிறது, எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, எப்படி ஆபத்துலேருந்து தன்னை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது அஸ் அ பேரண்ட்டும், பேரண்ட் கிட்டே இருந்தும் நம்ம டீச்சர்கிட்டே இருந்தும் அந்த கல்வியை கற்றுக்கும் பொழுது கரெக்டாக போய் எப்படி சொல்லணுமோ அந்த மெசேஜ் அவங்களுக்கு கரெக்டாக போயிடும். ஆனால் இதே ஒரு தப்பான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கூட கேட்டால் கூட அந்த விஷயம் அவங்களுக்கு தப்பாக தெரியும். அது மூணாவது மனுஷங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கும் பொழுது இன்னும் தவறாக தான் போய் அது அவங்களுக்கு ரீச் ஆகும். அதுக்கு பதிலாக நம்மளே நம்ம குழந்தைங்கக்கிட்ட உட்காந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது நான் வந்து கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். அதான் நான் சொன்ன மாதிரி ரிசப்ஷனில் அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸு, அந்த அவங்கள எப்படி பராமரிக்கணும், அப்புறம் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் தன்னை அப்ரோச் பண்ணும்போது எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பொதுவாக இங்கே பேட் டச் குட் டச்சுன்னு டைரெக்டாக சொல்லி கொடுக்கறது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் மேபி டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இங்கே பேட் டச் இது குட் டச் எதுன்னு அப்படி டைரெக்டாக சொல்லாமல் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொன்னல, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து இயர் 1ல் எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போது காமனாக நம்ம தோட்டத்தில் இப்போ என்னென்ன பண்ணியிருப்போம்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. புது மண் போட்டுட்டேன், மண் கிடையாது, புதுசாக உரம் போட்டிருக்கேன். அப்புறம் பூச்சி மருந்து அடிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம பேஸ்கெட்டுக்கு தேவையான பெட்யூனியா பிளான்ட்ஸு, பெகோனியா, அதுக்கப்புறம் இம்பாட்டியன்ஸ் இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் எனக்கு செப்டம்பர் வரைக்கும் வரும், அதுக்காக நான் வச்சுருக்கேன் நான். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கார்டனிங் பற்றியோ இல்லை கிட்ஸ் டெவலப்மெண்ட் பற்றியோ ஏதாவது டவுட் இருந்தால் என் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை கரெக்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த பிளான்ஸு நான் வச்சு இப்போ 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. இந்த பர்டிகுலர் ஹேங்கிங் பாஸ்கெட் பார்த்தீங்கன்னா சைட்ல எல்லாம் நிறைய வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு, இது பழசானதுனால கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக வரும்.
அப்புறம் இந்த சின்ன சின்ன பேஸ்கெட்டுக்கெலாம் நான் வந்து கலிப்போச்சான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் இருந்துச்சு, அது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஆனால் சொல்கிற மாதிரி எப்போவுமே இந்த ஸ்லக்கோட தான் பயங்கர போராட்டமாக இருக்குது எனக்கு. இந்த வருஷம் அதீத மழைங்கிறதுனால ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. இந்த வருஷம் நான் காய்கறி ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. எபிக் ஃபெயிலியர்னு கூட நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு செட்டில் நிறைய ஏஷியன் வெஜிடபிள்ஸ்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன். எதுவுமே எனக்கு சரியாக வரலை. இதில் இந்த மூணே மூணு என்ன சொல்கிறது, இது பேர் மறந்து போச்சு டக்குன்னு, சவ் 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 போட்டு வச்சது அது கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பீன்ஸ் எல்லாம் போட்டேன். சொரக்காய், பாவக்காய் எல்லாம் கொண்டுட்டு அவசரப்பட்டுட்டேன். கொஞ்சம் அவசரப்பட்டு வெளில வச்சதுனால கம்ப்ளீட்டாக ரொட்டன் ஆயிடுச்சு. அந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன். சரி, அதை இனிமேல் எப்படி என்னத்தை போய் போஸ்ட் பண்ணுறது, அந்த பிளான்ட்டே இல்லாதனால ஒன்றுமே பண்ண முடியலை. பார்ப்போம். இன்னும் ஜூலை ஆயிடுச்சு. இன்னும் 1 மந்த்தில் எப்படி எஸ்டாப்ளிஷ் ஆகும்னு தெரில. அன்லஸ் எக்ஸ்ட்ரீமாக வெயில் கிடச்சிச்சின்னா எல்லா பிளான்ஸும் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா திருப்பி நான் பழைய மாதிரி தான் பண்ணணும். அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மிளகா, அப்புறம் வேறு கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டது கொஞ்சம் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. அதை தவிர வேறு ஒன்றும் பர்டிகுலராக இந்த வருஷம் நான் காய்கறியில் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் என்னென்ன விதெல்லாம் போடுறீங்க? இப்போ நம்ம ஊரில் ஆடி மாதம்னு நினைக்கிறேன். ஆடிப்பட்டம் சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்கல்ல. நீங்கள் என்னென்ன விதையெல்லாம் போடுறீங்க, இல்லை போட்டிருக்கீங்க? உங்களுக்கு யூகேல சக்ஸஸ் ஆகிடுச்சா விதையெல்லாம் போட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னை பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் என்ன விதைக்கா போட்டீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் சொன்னேன், இந்த வருஷம் நான் ஒன்றுமே போடலம்மா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
அன்னைக்கு வச்ச பாட்டு பார்த்தீங்களா?
அது இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அதாவது இது ஒரு சின்ன கேராஜு, அதை அந்த செவுத்துல ஃபுல்லாக நான் வச்சுருப்பேன். இப்போ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு நான் பார்த்தா தெரியும் இவ்வளோ கலர்ஃபுல்.
Don't touch it, don't touch, don't touch my plant, please.
சரி, நம்ம plant வச்சுட்டோம் தானே அப்படின்னு சொல்லி இங்கே ரிலாக்ஸாலாம் இருக்க முடியாது. சம்மர் முடிகிற வரைக்கும் கரெக்டாக நான் அந்த ஹேங்கிங் பாஸ்கெட்டுக்கு தண்ணி போட்டே இருக்கணும். ஒரு நாள் விட்டால் கூட இந்த பெட்யூனியா ஒரு மாதிரி சிறுத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா நமக்கு அந்த ஃப்ளவர்ஸு திருப்பி இந்த மாதிரி ஒரு பொம்மலாக வரவே வராது. அதனால் நம்ம ஆன்கோயிங்காக க்ளீனிங்கும் சரி, அதுக்கு ஃபீட் பண்ணுறதும் சரி. நான் அடுத்தது என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபீட் கொடுத்தேன்னா திருப்பி 3 மாதம் 4 மாதம் தான் அந்த உரம் தாங்கும். அதுக்குள்ளேயே நம்ம அடுத்த உரம் ரெடி பண்ணணும். என்ன கொடுக்கணும், இல்லை சிக்கன் பேலட் கொடுக்கணுமா, இல்லை மேன்யூர் கொடுக்கணுமா அப்படின்னு நான் பிளான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே மல்டிபர்பஸ் காம்போஸ்ட் மூலியமாக தான் ஆரம்பிக்கிறது. மண் நல்ல தரமான மண் கிடச்சிச்சின்னா நம்மளே மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஏன்னா இங்கே உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பக்கத்துலேயே குதிரை சாணி கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சேனாவே எனக்கு அவ்வளோ பூக்கள் வரும். ஆனால் எனக்கு அதுக்கு மணல் தேவை. அது ஒரு பேக்கெட்டே பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இங்கே நிறைய இடத்துல ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கன்னு. ஒவ்வொரு தடவையும் நான் நினைக்கிறது, எங்கே வேலை முடிச்சுட்டு வந்துட்டு தோட்டம் எல்லாம் அந்த சமையல்லாம் முடிச்சிட்டாவே ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது. அப்புறம் சாப்பாடு, அப்புறம் என்ன நமக்கு ஆஸ் யூஷுவல் தூக்கம் வந்துடுது. அதனாலேயே போய் அந்த கடைசியில் நான் கார் வச்சு காரில் போய் ட்ரைவ் பண்ணி ஓங்கி போய் இப்படி போனோம்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம். அது முடியாமல் இருக்குது. போன வாரம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அதுக்குள்ளே வேறு யாரோ வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் பிளான் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்க, அப்படியே நம்ம தோட்டத்தில் இந்த பிளான்ட்ஸ்லாம் வச்சுட்டோம்ல, அதேமாரி நம்ம தோட்டத்தை குயிக்காக என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன ரோஜா பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இந்த 3 பிளான்டரில் வச்சதை வளரவே உடலை நத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு ஸ்லக்கு பெல்லட் போட்டு ஸ்ப்ரே அடித்து என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். போ நீ சாப்பிட்றது போக மிச்சம் வை அப்படின்னு சொல்லி இப்போ நான் விட்டுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு நம்ம தோட்டத்தை காட்டுறேன். எப்படி இருந்த பாட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஒரு பெட்டூனியா வச்சாலே போதும். அது வந்து சர்ஃபீனியான்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம். அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போகும். வச்சுட்டு எல்லாத்துக்கும் ஸ்லக் பல்லட் போட்டு விட்டேன். இல்லாட்டினா ஒரு பிளான்ட்டை பார்க்க முடியாது. நாளைக்கு வந்தோம் அதுலேயே இந்த சின்ன பிளான்ட்டில் வச்சதெல்லாம் பாதி காலி. இப்போ நான் திருப்பி ரீபிளான் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு நம்ம தோட்டத்தை ஃபுல்லாக இப்போ என்னென்ன பூ பூத்துருக்கு இந்த சீசன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வச்ச சவ் ஃபுல்லாக ரொட்டன் ஆகிட்டு நான் போயிடுச்சுன்னு நினச்சிட்டேன் அன்னைக்கு வச்சது.
Don't touch it, don't touch, don't touch my plants, please.
பார்த்தா மறுபடியும் அந்த நான் வைக்கும்போது கூட 2 தான் இருந்துச்சு. இப்போ 4-5 கிளை வந்திருக்கு. பாட்டிலே இருக்குது. பார்ப்போம் எப்படி காய்க்குதான்னு எனக்கு சரியாக தெரியல. அப்புறம் இந்த பிங்க் ரோஜா பூ இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் கொஞ்சம் லேட்டாக இந்த வருஷம் பூத்துருக்கு. பக்கத்துலேயே இது ஒரு பர்பிள் ஹைட்ரஞ்சா. நம்மக்கிட்ட மொத்தம் 4 ஹைட்ரஞ்சா பூ இருக்குது. இதுக்கு நிறைய தண்ணி போட்டால் நல்லா பூக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப தேர்ஸ்டி பிளான்ட். அப்புறம் வாழை மரம், இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். வாழை மரம் பார்த்தீங்களா, எனக்கு இந்த வருஷமும் பூ பூக்க போகுது. நிறைய பேர் சொன்னாங்க எங்கள் வீட்டில் வரல அப்படின்னு. ஆனால் நீங்கள் டொமேட்டோ ஃபீடிங் யூஸ் பண்ணாலே நல்லா நமக்கு பூ கொடுக்கும். அதை பழம்லாம் பழுத்து காய்க்கிற அளவுக்குலாம் நமக்கு வெதர் கிடையாது. இங்கே பாருங்கள், வெள்ளை கலர், அப்புறம் ஒரு அழகான பிங்க். இது ரெட்டுன்னு வாங்கினேன். இதை ரெட்டுன்னு சொல்கிறதா பிங்க்குன்னு சொல்கிறதான்னு தெரில. அடுத்தது இது ஃபுல்லாக நம்ம ரோஜா தோட்டம். ரோஜா தோட்டத்தில் அப்புறம் இங்கே இந்த பூவை பார்த்தீங்களா, ஸ்டார் ஜாஸ்மின் பூத்துருக்கு நிறைய, ஏகப்பட்ட ஸ்டார் ஜாஸ்மின். அப்புறம் காஸ்மோஸ் பூத்துருக்கு, அப்புறம் கொக்கோஸ்மியா இருக்குது, அப்புறம் ஆஸ் யூஷுவல் பெட்டூனியா.
இதான் ஸ்டார் ஜாஸ்மின், செம்ம வாசம். அப்புறம் லாவெண்டர் நல்லா வந்திருக்கு. இது வந்து பர்கண்டி ஃபார் you rose. எல்லோரும் கேட்குறாங்க, அக்கா அவங்க டாலியா எங்கன்னு. எங்கே டாலியாவை வளர விடுது? இன்னைக்கு கூட 4 எடுத்து புறாவுக்கு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். அவ்வளோ ஸ்லக்கு எல்லாம் பெருசு பெருசாக. என் டாலியாவை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் நல்லா வெயிட் கெயின் சூப்பராக இருக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா பூக்கெல்லாம் நான் இப்போ ஒரு செட்டு நான் உரம் போட்டு வச்சுருந்தேன். அதனால நமக்கு நல்லா ஒரு செகண்டராக பூத்துருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நிறைய பூத்து முடிச்சுட்டு இப்போ பூத்துருக்குது. இது டேவிட் ஆஸ்டினோட ஒரு ரோஸ் இது. அப்புறம் இந்த கலர் பாருங்கள். இதுக்கு தான் நான் மருந்து அடித்தேன். யாரோ ஒரு கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, பூச்சி வந்துச்சுன்னா அந்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணாதீங்க, அது ஃபுட் ப்ரொடியூஸ் பண்ணாதுன்னு, இல்லாட்டினா அது பயங்கர ஸ்ப்ரெட் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோவுக்கு புது லீஃப் வந்து அவ்வளோ பூ வச்சுருக்கு. ஏன்னா நான் கம்ப்ளீட்டாக அந்த லீஃபெல்லாம் ரிமூவ் பண்ணதுனால தான் இந்த பிங்க்கு மருந்து அடித்து விட்டேன். இப்போ தான் அது ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. மற்றபடி இந்த ஹேங்கிங் பேஸ்கெட்ஸில் உள்ளதெல்லாம் இந்த சைடு நல்லா வந்திருக்கு. இந்த வாழை மரம் வச்சுருந்தேன். அப்புறம் இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய பாட்டடில் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். சரிங்க, உங்களை நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் my video.